ಿ ಎತ್ತಿದ ಮೇಲೆ ರಕ್ತದ ಹುಕ್ಕಲಿ ನೋಡದೆ ಕತ್ತಿ ತಲೆ ತಗ್ಗಿಸುವ ಮಾತೇಲ್ಲಂಗ ಹಾಕುವ ದಣಿಗೆ ಕೊಪ್ಪು ಬಂದಿದೆ ಎಂದ ಮೇಲೆ சும்னு கூடோரெல்லு கருச்சல பிரச்சண்ட பிரச்சா நான் பிரதிரூபா சந்தோஷ படுத்து ఈ చిక్కమణి దీ అప్పా భూమి జీవంత ముఖ కయూ సిగరెట్ నెమ్తారాద్దు నీ దారే చే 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 చింత ఒళ్ళగట్ట ஒன் கிளாஸ் நீர் கொள்ளு அது ஒன் பாட்லி எஸ் கொள்ளு தனியார்த்து ஓ அரக தனியாரா நான் சொல் ஒத்தின முன் ஃபோன் மாதிரி எட்டொத்தி பர்லாகித்தல் அப்பா ஆட் இன்னொந்த ஃபோன் மாே விடுத்துனீ